ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து நீச்சல் அடிக்க போகிறக்காக வந்து கிளம்பிட்டுருக்கோங்க. இந்த லீவில் வந்து குட்டீஸ்க்கு எல்லாருமே இங்கே இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து நீச்சல் கற்றுக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற கேன்ல எல்லாம் வந்து இந்த மாதிரி வரிஞ்சு எடுத்து கட்டி வச்சாச்சு. சொரக்குடுகை எல்லாமே எடுத்து வச்சுட்டோங்க. பக்கத்து ஊரில் தான் போய் நீச்சல் அடிக்க போகிறோம். ஏன்னா இங்கே எல்லாமே வந்து தண்ணி இல்லை. அங்கே வந்து போர் ஓட்டி ஒரு தொட்டிக்குள்ளே வந்து தண்ணி விட்டுருக்காங்க. அதனால சரி அங்கே போய் அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டுருக்கோம். நி நிற்கிறதுக்கும் வந்து வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாமா அங்கே போய் அடிக்கலான்னு சொல்லிட்டாருன்னு போயிட்டோங்க. அங்கே போயிட்டு குட்டீஸ்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து அந்த கேனெல்லாம் வந்து இடுப்பில் கை கட்டி விட்டு உள்ளே இறக்கி விட்டுட்டோம். ஃபர்ஸ்ட் நாள் எல்லாருமே வந்துட்டு ரொம்ப ஒரியாட்டம் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க, இறங்கவே மாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் டே வந்து உள்ளே இறங்குனவங்க மேலேயே வரமாட்டேங்கிறாங்க, இன்னும் விளையாடணும் இன்னும் விளையாடணும்னு சொல்லிட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. மகிக்குட்டி வந்து இன்றைக்கி தான் வந்து ஃபஸ்ட் டே அடிக்கிறான். அவன் சுத்தமாக இறங்க மாட்டேன்ட்டான். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டேலாம் வந்து கூப்பிடும்போது நீங்கள் உள்ளே கட்டி உள்ளே தூக்கி போட்டுருவீங்கன்னு சொல்லிட்டு வரவும் மாட்டேன்ட்டான்.
கூட்டிட்டு போறேன். என்னாச்சு?
ஃபுல்லாக பக்கத்து ஊர் பக்கத்து தோட்டம்னு சொல்லிட்டு நிறைய குட்டீஸுங்க வந்து சேர்ந்துட்டாங்க. எல்லாருமே வந்து கேன் கட்டி அந்த மாதிரி தான் வந்து அடிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் கேன் கட்டி அடித்து முடிச்சதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மூணு நாள் அடித்ததுக்கப்புறம் கயிற்று கட்டி கொஞ்சம் பயம் இல்லாதவங்களுக்கெல்லாம் வந்து மாமா கயிற்று கட்டி வந்து பழக்கி விட்டுட்டு இருந்தார்.
தாண்டு
கேனை கட்டிக்கிட்டு எவ்வளோ வித்த காமிக்கிற நீ?
அம்மா வந்து அண்ணனை பார்த்துட்டு வா, நான் உள்ள வச்சுக்கிறேன்.
ஏய், நீ எப்படி பேக் நீச்சல் பழகுன?
அதெல்லாம் முன்னாடி அடிக்கிறதா பின்னாடி அடிச்சா தீண்டும்.
இங்க பாரு, நீ உள்ள இறங்க வேணாம். இங்க பாரு, நீச்சல் அடி.
டெவலப் ஆயிக்கிட்டான்.
ஆ குதி.
இவ்வளவு போறாம
மகிக்குட்டி மட்டும் அந்த பாம்பேரியை விட்டு கீழே அந்த சைடு இந்த சைடு போகவே மாட்டேன்ட்டான். ரொம்ப பயந்துட்டு இருந்தான். அதுக்கப்புறம் கட்டி தூக்கி உள்ளே போட்டலாம் அப்படின்னு சொல்லி போட்டாலும் அடிக்க மாட்டேங்கிறான். அப்படியே வந்து படுத்துட்டு இருந்தான். சரின்னு சொல்லிட்டு அவனை நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணலை, விட்டுட்டோம்.
கொழுப்பு பாருங்க அவளுக்கு.
அடி குதி.
ஏங்க
ஆ பண்ணிட்டா.
திரும்பி அம்மா கிட்ட வாடி மயிலு. பாப்பாக்கு இது இல்ல.
சரி சரி.
அவங்க நீ சொல்லவா நானே நீ அடிக்கிறியான்னு சொல்லவா?
மகிக்குட்டி மட்டும் இந்த இடத்த விட்டு நகரவே இல்லைங்க. இதுக்குள்ளேயே நின்றுட்டு தலையை வந்து நனைச்சி நனைச்சி விளையாண்டுட்டு இருந்தான். ஆனால் எல்லா குட்டீஸுமே வந்து ஃபஸ்ட் நாள் அப்படி தான் பண்ணாங்க, இறங்க மாட்டேன்ட்டாங்க. செகண்ட் டே போகும்போது வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. மகி வந்து இன்றைக்கி தான் வந்து ஃபஸ்ட் டே வந்திருக்கான். செகண்ட் டே வந்து ஆனால் கூப்பிடும்போது நீங்கள் க வந்து சொரக்குடுகை கட்டி தூக்கி உள்ளே போட்டுருவீங்கன்னு சொல்லிட்டு வரமாட்டேன்ட்டான். போகும்போதே குதிக்கிறான் பாரு.
விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. Very good. நல்லா
இங்க வா.
லூசா விட்டுருங்க கவுத்த.
அட்டி போய் புடி புடி போய் புடிச்சு.
மேகி பயக்க கூடாது.
கூடாது, என்னை தொடக்கூடாது.
விட்டுரு சூர்யா.
என்னடா ஆச்சு? ஆ ஆ என்னை பிடிச்சிட்டு அடிடா. காலை காலை கீழே காலை கீழே விட்டு என் மடியில் பிடிச்சிட்டு. ஆ நேற்றுல இசு பிடிக்காங்க. ஆ அப்படியே இது வா. ஆ ஆ ஆ
இருக்க இருக்க நிறைய பேர் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க பக்கத்தில் இருந்து. கொஞ்ச நேரம் ஆகும்போது அந்த தொட்டியே வந்து ஃபுல்லாக குட்டீஸுக்கு தான் வந்து அதிகமாக இருந்தாங்க.
எல்லாம் பக்கத்துல நானுங்கடா. என் கூட வந்து என்னை பாத்துக்க.
குட்டியா குட்டியான உள்ள குதிச்ச மாதிரியே இருக்கு.
தெரியுதா? ஆ இங்கே கவுர் கவுர் ஊத்து. ஏ நீ இருக்காத உனக்கு இதே வேலையா?
இதுக்கு.